ஓம் நம சிவாய. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகனோட அருளால் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இங்கே உங்ககிட்ட ரெண்டு விஷயத்த ஷேர் பண்ணுறதுக்காக இப்போ வந்திருக்கேன். முதல் விஷயம், நான் வேலை பார்க்குற இடத்துக்கும் நான் த எங்கள் வீட்டுக்கும் இடையில கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்கும். டெய்லியுமே பார்த்தீங்கன்னா இருசக்கர வாகனத்தில் தான் போயிட்டு வந்துட்டுருக்கேன். டெய்லி ஏதோ ஒரு கார் பின்னாடியோ ஒரு வண்டியிலே எப்படியாவது முருகன் ரிலேட்டடாக ஏதோ ஒரு விஷயத்த நான் பார்த்துருவேன். வேலாக இருக்கட்டும், மயிலாக இருக்கட்டும், இல்லை ஆறுமுகம் அருளிடும்ன்ற சொற்றொடராக இருக்கட்டும், ஏதோ ஒன்று நான் பார்த்துருவேன். என்னைக்காவது ஒரு நாள் பார்க்கலன்னா அது முருகன் எனக்கு கொடுக்குற எச்சரிக்கையாக நினச்சிப்பேன். இன்னைக்கு நம்ம வந்து கவனமாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. இப்படி போன வாரத்தில் ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட நான் நான் வேலை பார்க்குற நிறுவனத்தோட நுழைவாயிலுக்கும் எனக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு அடி அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது வரைக்குமே நான் போயிட்டேன். நான் ஒன்றுமே பார்க்கல, எந்த ஒரு இதையுமே நான் பார்க்கல, சிம்பிள்ஸுமே நான் பார்க்கல. அப்படின்னு இருக்கிற போது நான் வந்து முருகன்கிட்ட கேட்குறேன், முருகா, ஏன்னா அன்றைக்கி வந்து என் மனநிலை ஏற்கனவே ஒரு ஒரு இது குழம்பிய மனநிலைமையில நான் இருக்கேன். காரணம் தெரியல, ஒரு மாதிரி சோகமாக, ஒரு மாதிரி டல்லாக அந்த மாதிரி இருக்கேன். முருகா, ஏற்கனவே நான் குழம்பி இருக்கேன், இதில் நீயும் வந்து என் பக்கத்தில் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குன்னு. இண்டிகேட்டர் போட்டுட்டேன். நான் லெஃப்டில் அந்த கேட்டுக்குள்ளே நுழையணும். நான் இண்டிகேட்டர் போடுறேன், ஹேண்ட்பேக்கை திருப்புறேன். இந்த சைட்லேருந்து ஒரு லாரி முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வேல், பெரிய வேலோட என்னை கிராஸ் பண்ணி இப்படி போகுது. உண்மையாக சொல்கிறேன், அப்படியே புல் அரிச்சிருச்சு எனக்கு. முருகா, நீ வந்து என்னோட வேண்டுதல்கள் எல்லாம் கேட்குற அப்படின்னு. ரெண்டாவது விஷயம், நேற்று நாங்கள் ஒரு ஃபீல்ட் ட்ரிப் மாதிரி பிளான் பண்ணி எல்லாருமா போயிருந்தோம். மதுரைக்கு போகிறோம். நான் நினச்சிட்டே இருக்கேன், ஏன்னா ஆறு படை வீடுல நான் அஞ்சு படை வீடு அடிக்கடி போகிறது உண்டு. திருத்தணி மட்டும்தான் இது வரைக்கும் நான் ஒரு தடவை கூட போய் பார்த்ததில்ல. அப்படி அந்த அஞ்சு படை வீட்டில் பழமுதிர்ச்சோலை வழக்கமாக நான் போகிற ஒரு இடம். முருகா, மதுரை வரைக்கும் வரேன், உன்னை வந்து பார்க்க முடியுதான்னு எனக்கு தெரியல, பார்த்தா எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். ஏன்னா எங்களுக்கு எங்களோட ட்ரிப் பிளானில் கள்ளழகர் கோயிலோ இல்லை பழமுதிர்ச்சோலையோ இல்லை.
சடனாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ட்ரிப்பில் ஒரு சின்ன சேஞ்சு. நம்ம பிளான் பண்ண ஒரு இடத்த விசிட் பண்ண முடில. அதனால என்ன சொல்கிறாங்க, சரி வந்துட்டோம், இந்த இடத்துக்கு பதிலாக நம்ம போய் கள்ளழகர் கோயில் விசிட் பண்ணுவோம். அதுவும் ஈவினிங்க்கு நாங்கள் விசிட் பண்ணலான்னு பிளான் எடுத்து நாங்கள் போகும்போதே ஃபோர் ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஃபைவ் தேர்ட்டி மேலே பஸ்ஸஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. எங்களோடது ஒரு குட்டி வேன் தான். ஸோ வேனுன்னா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஃபஸ்ட்டு நாங்கள் போய் பழமுதிர்ச்சோலை பார்க்குறோம். அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. அபிஷேகம் முடிஞ்சு அடுக்கு தீபாராதனை எல்லாம் பார்த்து மன திருப்தியோட முருகனை கும்பிட்டுட்டு வெளில வரேன். அப்போது ஏதோ பராமரிப்பு பணிகளுக்காக என்ன பண்ணுறாங்க, தங்க ரதத்தையும் நான் முழுசான தங்க ரதம் பார்க்கல, பட் ஆனால் அதோட ஒரு பகுதியை பார்க்குறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரில. நார்மலாக நான் இந்த யூடியூப் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது நம்ம தேசமங்கையர்க்கரசி அம்மா தருவா சொல்லுவாங்க ஒரு வீடியோவில், முருகன் நாலு கை ரெண்டு கையிலையோ நாலு கையிலையோ ஆறு கையிலையோ கொடுக்குறவன் இல்லை, பன்னெண்டு கைகளால் கொடுக்குறவன். அதை நம்ம முழுசாக நம்பணும். நம்பி முருகா நீ தான் எனக்கு எல்லாம், நீ என்ன செய்கிறியோ செய், நீ இருக்கன்ற தைரியத்தில் அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நான் வந்து அதை ஏற்றுக்கிறேன், நீ இருக்கேன்ற தைரியத்தில் நான் அதை கடந்து வருவேன் அப்படிங்கிற மனநிலைமைக்கு நம்ம வந்தோன்னா கண்டிப்பாக அவன் நம்ம கூட இருப்பான், நம்ம இருந்து வழி நடத்தும் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். Thank you. ஓம் நம சிவாய.